பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். நம்மூர் பெருமாள் கோவில் என்னும்படியான வைபவத்திலே இன்று நாம் தாமிரபரணி நதியின் கரையிலே முதன் முதலாக தோன்றியிருக்கக்கூடியதான எம்பெருமான், நித்திய கருட சேவையிலே காட்சி தரக்கூடிய எம்பெருமானை பற்றி காணப்போகின்றோம். ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே சொல்கின்றார், மூன்றெழுத்ததனை மூன்றெழுத்ததனால் மூன்றெழுத்தாக்கி மூன்றெழுத்தை ஏற்று கொண்டிருப்பார்க்கு இரக்கம் நன்குடைய எம் புருடோத்தமன் இறக்கை மூன்றடி நிமிர்த்து மூன்றினில் தோன்றி மூன்றினில் மூன்றுருவானான் காந்தடம் பொழில் சூழ் கங்கையின் கரைமேல் கண்டமென்னும் கடிநகரே. இது பத்ரிகாசிரமத்திற்கு செல்லக்கூடிய பாதையிலே தேவப்பிரயாக் என்று அதி ஆச்சரியமான ஒரு பிரயாக் சேர்க்கை. இரண்டு நதிகள், அலகானந்தா மற்றும் பாகீரதி ஆகிய இரண்டு நதிகளுடைய சங்கமத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான எம்பெருமான் புருஷோத்தம பெருமாள். அதை போன்று இந்த புருஷோத்தமன் என்னும்படியான திருப்பெயரிலே எழுந்தருளிருக்கக்கூடிய திருத்தலம் அம்பாசமுத்திரத்திலே 1000 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பழமையான கோயில். கிபி 976 இவ்வூர் இளங்கோய்குடி எனவும், ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலத்தில், அதாவது பாண்டிய நாடு சோழர்களின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த போது ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் எனவும் வழங்கப்பட்டு பின்னர் இப்பெயரும் மருவி இன்றைக்கு அம்பாசமுத்திரம் என அழைக்கப்படுகிறது. பொதிகை மலையில் உற்பத்தியாகும் தாமிரபரணி பாபநாசம் தொடங்கி பல்வேறு ஊர்களில் பயணித்து இறுதியில் வங்காள விரிகுடா கடலை கலக்கிறது. அது பாய்ந்தோடும் இடங்களின் கரைகள் நெடுகிலும் அமைந்துள்ள திருக்கோயில்கள் ஏராளம். அவற்றை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இவற்றிலே அதி அற்புதமாக தனித்தன்மையோடு அமைந்துள்ளது நம்முடைய புருஷோத்தம பெருமாள் திருக்கோயில். தாமிரபரணி நதிக்கரையிலே முதல் பெருமாள் கோயில் என்ற பெயர் பெற்றுள்ளது. தற்போது கோயில் அமைந்துள்ள பகுதியில்தான் அக்காலத்தில் ஊர் இருந்துள்ளது. பருவமழையின் போது அடிக்கடி ஊருக்குள் வெள்ளம் புகுந்து விட்டதாலே அதிகமான பாதிப்புகளை மக்கள் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு கட்டத்தில் ஒட்டுமொத்த கிராமத்து மக்களும் அங்கிருந்து காலி செய்து சற்று தள்ளி மேடான பகுதிக்கு சென்று புது குடியிருப்பை உருவாக்கி கொண்டனர். அதுதான் தற்போதைய அம்பாசமுத்திரம். ஆதியில் ஊர் இருந்தபோது அந்த பகுதி முழுவதும் இன்றும் பச்சை பசேல் என நெற்பயிர்கள் விளைவ பூத்து குலுங்கும் செழிப்பான வயல்வெளிகளோடு காட்சியளிக்கிறது. நாலாபுறமும் வயல்கள் சூழ உயர்ந்த திருமதிலுடன் கிழக்கு பார்த்த வண்ணத்திலே எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். கிழக்கு பக்க வாசல் சாலக்கோபுர அமைப்புடனே அதி அற்புதமாக காணப்படுகிறது. அந்த பகுதி முழுக்க வயல்கள் உள்ளதால் பிரதான வாசலாக வடக்கு பக்கத்தில் சேவார்த்திகள் வரும் வழியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என அற்புதமான கலைநயத்தோடே அந்த கோயில் மிகவும் நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. முகமண்டபத்தில் பலிபீடம், செப்பு கவச்சம் போர்த்திய கொடிமரம், கருடாழ்வார் மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. மகாமண்டபத்திலே வேணுகோபாலன், ராமபக்த ஆஞ்சநேயர், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், ராமானுஜர் மற்றும் ஆழ்வார்களும் எழுந்தருளியுள்ளார்கள். அர்த்த மண்டபத்திலே துவாரபாலகர்களுடைய தரிசனம் அதி அற்புதம். அடுத்து கருவறைக்குள்ளே சென்றால் அதி அற்புதமான சேத்திரம். 8 கரங்களோடு புருஷோத்தம பெருமாள் இடது மடியிலே அலர்மேல் மங்கை தாயாரை இருத்தி இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டபடி அமர்ந்த கோலத்திலே காட்சியளிக்கிறார். கருடனின் ஒரு கரம் பெருமாளின் வலது காலை தாங்கியிருக்க மற்றொரு கரம் மலர்ந்த தாமரை மலரை ஏந்தியுள்ளது. பெருமாள் சிரசின் மேல் 7 தலை கொண்ட கார்கோடகன் நாகம். இது நாகத்திலே ஒரு சிறப்பு வாய்ந்த நாகம். கார்கோடகன் கொடைபிடிப்பது அப்படி ஒரு படமெடுத்து நிற்கிறது. அலர்மேல் மங்கை தாயார் இடதுகரத்திலே தாமரை மலரை தாங்கிய வண்ணம் அருள்பாலிக்கிறார். பொதுவாகத்தான் விழா காலங்களிலே உற்சவ பெருமாள் கருடவாகனத்தில் எழுந்தருள்வார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே சொல்கிறார், நாட்டினான் தெய்வமெங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் இவோருக்கு உண்ணும் வண்ணம் கேட்டிரே நம்பிமீர்கால் கருட வாகனம் நிற்க சேட்டை தன் மடியகத்தில் செல்வம் பார்த்திருக்கிறார். கருட வாகனத்தை சேவிக்காத கண்கள் கண்ணில்லை. வைணவத்திலே ஒருவன் எங்கிருந்தாலும் அந்த திவ்ய தேசத்தினுடைய கருட சேவை சேவிப்பது என்பது மிகவும் அவசியமான ஒன்று. அப்படியாக இந்த திவ்ய சேத்திரத்தில் எம்பெருமான் மூலவர் பெருமாளே தாயாருடன் கருட வாகனத்துடன் சேவை சாதிப்பது மிகவும் விசேஷமாக கொண்டாடப்பத்தக்கது. இவர் நித்திய கருட சேவை பெருமாள் என்றும் பெருமாளின் 8 திருக்கரங்களாலே சங்கு, சக்கரம், வாள், வில், அம்பு, கேடயம் என ஆயுதங்கள் காணப்படுவதால் அட்டபகரத்து பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். அதைத் தவிர அலர்மேல் மங்கை தாயாருடன் மட்டும் காட்சியளிப்பதால் இவரை ஏகபத்தினி விரதனாக ராமச்சந்திரமூர்த்தியின் அம்சமாக கருதுகின்றார்கள் இந்த எம்பெருமானை. கருடவாகன பெருமாளை தரிசிப்பதற்காக அனைத்து அடியார்களும் வந்து தங்கள் குடும்ப கஷ்டங்கள் நீங்கி அனைத்து பேர்களும் கிடைக்கும்படியாக இருக்கின்றது. பிரம்மா, இந்திரன் மற்றும் முனிவர்கள் வழிபட்டதாலே இந்த பெருமாள் புருஷர்களில் உத்தமனான புருஷோத்தம பெருமாள் என்று கொண்டாடப்படுகிறார்.
திருமண தடை விலக, சந்தான பாக்கியம் கிடைக்க, வேலைவாய்ப்பு அமைய என பல கோரிக்கைக்காக பக்தர்கள் நீராஞ்சன தீபம் ஏற்றி உள்ளமுருக வேண்டிச் செல்கின்றார்கள். இந்த எம்பெருமானை வழிபட வழிபட அனைவருக்கும் அனைத்து சுபகாரியங்களும் ஈடேறுகின்றன. சுவாதி நட்சத்திரங்களிலே சிறப்பு திருமஞ்சனங்கள் நடைபெறுகிறது. தை புரட்டாசி திருவோணத்தன்று சுவாமியினுடைய புறப்பாடு நடைபெறுகிறது. புரட்டாசி 4 சனிக்கிழமைகளிலும் கருட சேவை நடைபெறுகிறது. அற்புதமாக கார்த்திகை மாதத்திலே பாஞ்சராத்திர தீபம் என்று சொல்லக்கூடிய சொக்கப்பானை, மார்கழி மாதம் 30 நாட்களும் திருப்பள்ளி எழுச்சி, ஹனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதேசி என பல விழாக்கள் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சாந்த சுரூபியாகவும் அதர்மத்தை அழிப்பதில் கலியுக வரதனாகவும் காட்சியளிக்கக்கூடிய புருஷோத்தம பெருமாளை நீங்களும் ஒரு முறை குடும்பத்தோடு வந்து சேவிக்கும்படியாக இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அதி ஆச்சரியமாக ஸ்ரீ உவே பாலாஜி பட்டர் சுவாமி அற்புதமாக அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வருகிறார். அவசியம் அவரை தொடர்பு கொண்டு இந்த சன்னதிக்கு வந்து அடியார்கள் எல்லோரும் சேவிக்க வேண்டுமாறு பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் ராமானுஜதாசன்.